Thank you. பாருங்கள் எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2000, 4000, 6000, எல்லாம் 2000 நோட்டு. திருச்சி போகிற 6000 கொடுத்துருக்காங்க. 2000 நோட்டு தானே பாருங்கள். ஓகே பாய். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? திருச்சி கிளம்பிட்டேன். இந்த வீடியோ வந்து மண்டே தான் வரும். ஸோ பாய். எல்லாம் நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு சண்டே ஃபுல்லாக பார்க்க முடியாத ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பாய், கிளம்பிட்டேன். கட் பண்ணி வச்சு ஃபோன்.
ஃபோன் இல்லாம இந்த நான் இல்லாம ஃபோன் இல்லாம.
அங்கே போய் நடக்கிறதெல்லாம் பண்ண இல்லையா? பாய் பாய். இங்கேருந்து மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் ஏறி எக்மோர் போயிட்டு எக்மோர்லேருந்து திருச்சி கிளம்புறேன். பட்டேன் சென்று வரேன் மனைவி.
ஆ பை.
பாய் பாய். தா பாய், பின்னாடி பார், பின்னாடி இருக்கு பார். பாய் பாய் சொல்கிறேன். இரு வரேன், அந்த கேமராவில் வரேன்.
மட்டங்கள்.
ஆ திங்கள் திங்கள். Okay bye, good night, good night,
ஒண்ணுங்க.
bye bye bye.
By.
சரி பத்திரமா இரு, போயிட்டு வரேன். மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். 10 நிமிஷம் நிற்கிறேன், எந்த ட்ரெயினும் வரல. பார்க்கலாம். இங்கேருந்து எக்மோர் போகணும். எக்மோர் போயிட்டு அங்கெல்லாம் வந்துடுவாங்க. யாராவது வராங்க பார்க்கலாம் அங்கே போயிட்டு. ஓகே, எக்மோர் வந்தாச்சு. நண்பர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் இப்போ தான் கிளம்புறாங்க. சில பேர் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தள்ளியே இருக்காங்க. அவங்க தான் வெயிட்டிங். எக்மோர் ஃப்ரீயாக தான் இருக்குது. இன்னும் நம்ம நண்பர்கள் யாரும் வரல. நான் தான் சீக்கிரம் வந்துட்டேன். எந்த பிளாட்ஃபார்ம்னு தெரில. திருச்சிராப்பள்ளி ட்ரெயின் போட்டிருக்கு. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேகர் வந்துட்டார். யார் சேகர்?
வணக்கம் நண்பரே.
பேசி பேசுங்க பேசுங்க.
ஆ ஜி,
இனிமேல் ஒருத்தர் ஒருத்தராக வருவாங்க.
என்ட்ரன்ஸ்
வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் அது கீழே வந்துட்டு இருக்காங்களே.
வெங்கடேஸ்வரா மெடிக்கல் இருக்குல்ல, ஆ
வீட்டில் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா இருக்காங்க. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணன் முன்னாடியே வந்துட்டாரு.
வந்து சும்மா உட்காந்து தான் இருக்கேன். நம்ம எங்கன்னா போகிறதா சீக்கிரம் போயிடுவோம். இவர் மாதாவரத்துலேருந்து வரணும், ரொம்ப தொலைவு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. டைமிங்
நம்ம வேலை செஞ்சு கிட்ட 10 கிலோமீட்டர் தான்.
அப்படியா?
ட்ரெயினில் ஒரு 4 ஸ்டாப்பிங் வந்துட்டேன். இன்னும் ரொம்ப தொலைவு இல்லை.
எனக்கு ரொம்ப லாங்லேருந்து வரணும்.
ஆமாம். ஸோ வந்துட்டாரு. இன்னும் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டா சார்?
ஏன்னா சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஓகே, வெயிட் பண்ணலாம்.
Okay okay.
இப்போ சிவாஜி அந்தோனி இவரோட வீடியோஸ்லாம் நான் நம்ம சேனலில் ஷார்ட். நல்லா இருக்கீங்களாண்ணா?
உங்கள் வீடியோஸ் எல்லாம் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். 50,000, 1 லட்சம், 1.5 லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. சிவாஜி சார் மாதிரி ஆக்டிங்கு, எம்ஆர் ராதா மாதிரி எல்லாம் ஆக்டிங் பண்ணியிருப்பீங்களா? அவர் இவர் தான். இவரோட சேனல் பேர் வந்து சிவாஜி அந்தோனி. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இவர் நிறைய வீடியோஸ் போகிறாரு. எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, thank you. நம்ம சொல்லிட்டேன் இல்லையா, நம்ம பிரதர் சிஸ்டர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. அம்மன் கெட்டப்லாம் போட நம்ம அம்மன் அம்மன் கருப்புசாமி சேனல் பாருங்க.
அம்மன் கருப்புசாமி. கருப்புசாமி.
அவரால் மானிட்டேஷன் பண்ண முடியல, இருந்தாலும் அவர் வீடியோஸ் போடுறாரு. பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
Amman Rakesh.
சவுண்டா சொல்லுங்க.
YouTube name Amman Rakesh.
YouTube name Amman Rakesh, அதையும் பாருங்க. ஓகே, thank you. இவங்கெல்லாம் நாளைக்கு நடக்கிற செயற்பொது குழு கூட்டத்துக்கு எல்லாம் கிளம்பிட்டோம். நம்ம சேகர், இவர், நம்ம ராக்கி எங்கே போயிட்டா போகிறார் ஒருவர். இன்னொருத்தரும் வந்துட்டார். சார்லி சாப்ளின், மகாத்மா காந்தி வேஷம்லாம் போடுறவர் இவர் தான். இவரோட நான் வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நல்ல மனிதர். நம்மளுக்கு நாலஞ்சு ப்ரோக்ராம் கூட்டின்னு போயிருக்காரு. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகேவா, நம்ம அங்கே போய் பேசலாம். ஓகே, ஓ ட்ரெயின் வந்துச்சு. ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் இப்போ தான் வந்துருக்கு ட்ரெயின். ஏறது ஜனம் முண்டி அடிக்கிறாங்க பாருங்க. ஆன்டி ஸ்டேஷன் கம்பார்ட்மெண்ட். எவ்வளோ கூட்டம் பாருங்க அங்கே. திறக்கல, கூட்டம் அலமோதுது. இதெல்லாம் அன்ரிசர்வேஷன் கூட்டம் ஜாஸ்தி இருக்குங்க. அன்ரிசர்வேஷன்லாம் பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. இப்போ நாங்கள் போகிறது S7 coach. நான் பேசுறது கேட்குதா இல்லைன்னு கூட தெரில. இங்கே பக்கம்லாம் காலி. அங்கே ஒரே அன்ரிசர்வேஷன் செம்ம அடிச்சுக்கிறாங்க ஜனங்க. 7 கோச் வந்தாச்சு. எங்கே பாருங்க, மேலே நம்ம தலைவர் சார்லி சாப்ளின் செட்டில்டா. சேகருக்கு வந்து மிடில், நம்மளுக்கு இது மிடில் 35. நம்ம நகல் நட்சத்திரம்லாம் ஒன்றா வந்துனே இருக்காங்க. வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
எல்லாரையும் போட்டுருந்தோம் வீடியோ.
ஆ, இது எல்லாரும் எடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இன்னும் ஒரு 5 மணி நேரத்தில் திருச்சி போயிடும். எல்லாம் தூங்கிட்டாங்க, டயர்டு எல்லாருக்கும். இன்னும் கொஞ்சம் பேர் இந்த நகல் நட்சத்திரம்லாம் அது போட்டால் தான் தூக்கம் வரும் அவங்களுக்கெல்லாம். தூங்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. சரி, நிற்கிறது கூட பயமாக இருக்குது.
ஓகே, மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். வந்தாச்சு. நம்ம சிம்பு மதன், நம்ம பையன் கேட்டா போல. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 டாடி. Love you, love you, love you daddy.
அப்பாவும் பையன் ஒன்றா பார்க்குறீங்க. Okay, யுவர்ஸ் தான் வெயிட்டிங் வந்துட்டாரு. எல்லாம் சேர்ந்து இப்போ திருச்சி கிளம்பிட்டு இருக்கோம். போகலாமா? போகலாமா?
கண்டிப்பா கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம். பார்த்தலாம், நல்லா பேசலாம் நம்ம கிட்ட. பத்திரம் போயிட்டு வாங்க. Thomas Prabhakar, bye.
Prabhakaran. Bye bye.
ஆக்சுவலாக நைட்டெல்லாம் சரியாக தூக்கம் இல்லை, சரியாக தூக்கம் வரல. இப்போ நம்ம நிற்கிற ஸ்டேஷன் லால்குடி. லால்குடி தான் நினைக்கிறேன். எஸ், லால்குடி பாருங்கள். மணி காலம் 4வது மணி. இன்னும் விடியல, இன்னும் ஒரு 1 ஹவர் விடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நைட்டெல்லாம் நம்மளுக்கு சரியாக தூக்கமே இல்லை, நல்லா தூங்குறேன். எனக்கு மட்டும் தூக்கம் வரல. இன்னொரு 1.5 ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். கரெக்டாக தேடணும். நம்மளுக்கு இந்த ஏரியாவில் வந்து பழக்கம் இல்லை இல்லையா? லால்குடியிலேருந்து திருச்சி ரொம்ப தூரம் நினச்சேன். ஜஸ்ட் 25 கிலோமீட்டர் என்னமோ. வரப்போகிறது ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம்லேருந்து திருச்சி. எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நம்மளா தூக்கமாக வர நைட்டெல்லாம் வீட்டில் படுத்துட்டு ரொம்ப வருஷம் இருக்கும் ட்ரெயினில் வந்தால் தூங்கி. பொன்மலை சொல்லிட்டு ஒரு ஊர். ஓகே, திருச்சிராப்பள்ளி வந்தாச்சு. நம்ம தலைவர், வணக்கம் தலைவரே. நல்லா தூங்குனீங்களா நைட்டு?
தூங்கியாச்சு.
ஓகே சேகர் தூங்குனியா? தலைவர் எல்லாம் தூங்குனீங்களா நல்லா? ரைட், ஓகே. வந்து இறங்கியாச்சு. இப்போ கிளம்ப வேண்டியது தான். நம்ம நகல் நட்சத்திரம்லாம் திருச்சி வந்து இறங்கியாச்சு. டிஆர் சுரேஷ்.
வணக்கம், என் பேர் அந்தோனி எம்ஜிஆர் சிவாஜி Kamal Haasan.
MGR Kumaresan,
Vadivel Sekar,
MGR Velu, MGR Bhaskar,
Amman Rakesh,
Singam Suryaraj, சிம்பு மதன்
தலைவரே மற்றும்
தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தில் உள்ள அத்தனை பேரும் வராங்க.
மற்றும் சார்லி சாப்ளின்.
ஓகே, வந்துன்னே இருக்காங்க எல்லாமே.
சார்லி சாப்
இப்போல்லாம் கிளம்பிட்டோம், போகலாமா?
போக வேண்டியதுதான்.
ஆக்சுவலாக சப்வே அவ்வளோ தான் இருக்குது வெளியே போகிறதுக்கு. ஃபஸ்ட் டைம் திருச்சியில் எங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குறது என் லைஃப்பில். வெளியே வந்தாச்சு.
எங்கே ஆளை காணோம்? இதோ இருக்காங்க. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்தாச்சு. நம்ம திருச்சி இறங்கினோடனே பிரதர் ஒருத்தர் நம்மகிட்ட பேசுகிறாரு. நம்மளோட சௌராஷ்டிரா பேச ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நன்றி. உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, அவசியம் அவசியம்.
சென்னை வந்தால் வீட்டுக்கு வாங்க, ஓகேவா? நல்லா ஒர்க் பண்ணுமா, ஹாப்பியாக சந்தோஷமா இரு. பாய் பாய் பாய். ஓகே, கரெக்டாக திருச்சி ஜங்ஷன் வந்து இறங்கியாச்சு. இனிமேல்ட்டு போகிற இடத்துக்கு போகணும். இப்போ எங்கே போகிறோம்? எங்கன்னா குளிக்கிறது இடம் தான், அப்போ தான் குளிச்சுட்டு சமயபுரம் கோயில் போகலான்ட்டு இருக்கோம். அது முடியுதா என்னன்னு தெரில. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கிட்ட ஒரு 8 நிமிஷம் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம். இதோட அடுத்த வீடியோ தான். எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஓகேவா? Thank you.